இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ராஜாவை அடித்து செவுத்துல சொருகி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராணி இருந்துட்டு, ஹீரோ எப்போ வர்றான்னு தெரில, நானே இனி அவனை தேடி போக போகிறேன் அப்படின்ட்டு ஹோலி சோடை எடுக்க போகிறாங்க. ஹோலி சோடை பார்த்துட்டு அதுலேருந்து ஹோலி பவர் கொஞ்சம் வெளிப்படுதுங்க. அப்புறம் தொட்டனே ராணிக்கும் தெரிஞ்சிருச்சு, அது தூக்கி ஆகணும், விடக்கூடாது, அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப முயற்சி பண்ணி எடுக்கிறாங்க. சாதாரணப்பட்ட காரியம் இல்லைங்க, ரொம்பவுமே பலம் போட்டு தாங்க எடுக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் ராணிக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருச்சு, டீமன்ஸால் எப்படி ஹோலி சாடை தூக்க முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ராணி ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு எப்படியோ வெளியே எடுத்துட்றாங்க. அந்த வெளியே எடுக்கிறதுக்குள்ளேயே நிறைய வந்து அந்த டேமேஜ் எல்லாம் ஆகுதுங்க. எல்லோரும் ஷீல்டு போட்டு தன்னை பாதுகாத்துக்கிறாங்க. அப்புறம் இவ்வளோதானா இந்த ஹோலி ஸ்வாடோட பவரு, நான் என்னமோ நினச்சேன், பார்த்தா ஜுஜுபியாக வந்துடுச்சு அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் வருது. காடு மலையெல்லாம் தாண்டி எங்கேயோ ஒரு சின்ன வீடு தெரியுதுங்க. ஓ, அவன் அங்கே தான் இருக்கானா, ஹோலி ஸ்வாட் நீயே காட்டி கொடுத்துட்டியே உன் ஹீரோவை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து போர்ட்டலை டெலிபோர்ட்டேஷன் போர்ட்டலை ஆன் பண்ணிட்டு அவங்க கிளம்ப தயாராகிட்டாங்க. அப்போ அந்த அந்த கிங்கோட பையன் வந்து வராங்க. டீமன் குயின் இருங்க, நானும் உங்களோடயே வரேன் அப்படின்ட்டு அவன் வராங்க. அப்போ அதுக்குள்ளே அவன் வந்து மறைஞ்சு போயிடறாங்க. ஐயோ டீமன் குயின் என்னைய விட்டு போயிட்டீங்களே அப்படின்னு அவன் வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இருக்கிற வில்லேஜை தாங்க காட்டுறாங்க. சின்ன வீடாக தனியாக இருக்குங்க. நம்ம ஹீரோ வந்துங்க இங்கே விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. இந்த விவசாயம் நல்லா அமைதியாக பீஸ்ஃபுல்லாக போகுது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இந்த அவர் எப்படி வந்துட்டுருப்பாருன்னா, அவரும் முதல்ல ஜப்பானில் தாங்க ட்ரெயினில் போயிட்டுருப்பார். இந்த விவசாயத்தை பற்றி நிறைய எல்லாம் பார்த்துட்ருப்பாருங்க. அப்போ திடீர்னு வந்து அவர் டெலிபோர்ட் ஆகி இந்த உலகத்துக்கு வந்துடுறாருங்க. அப்படியே அவர் பார்த்திங்கன்னா நின்ன மாட்டிக்கே வந்துட்டாருங்க அங்கேருந்து. அப்புறம் சிஸ்டம் வந்துங்க அவர்கிட்ட நிறைய சொல்லுதுங்க, இந்த மாதிரி ஹோலி ஸ்வாட் எடுத்து டீமன் குயின் அழிக்கணும் அப்படின்ட்டு நிறைய நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டே இருக்குதுங்க. நம்ம ஹீரோ கண்டுக்காமல் வந்து நமக்கு டீமன் குயின் எல்லாம் தேவையில்லை, நம்ம பீஸ்ஃபுல்லாக வாழணும்னு, நமக்கு விவசாயம் பண்ணணும்னு தான் ஆசை, சரி அடுத்த வேலைக்கு சோறுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு விவசாயம் ஆரம்பிச்சிட்டாருங்க நம்ம ஹீரோ. அது நோட்டிஃபிகேஷன் விடவே மாட்டேங்குதுங்க. நீ இதை மாதிரி ஹோலி ஸ்வாடை எடுத்தே ஆகணும், போயிட்டு டீமன் குயினை வந்து கொன்னே ஆகணும், அப்போ தான் இந்த உலகம் வந்து நார்மலாக போகும் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டே இருக்குதுங்க அந்த சிஸ்டம்மு. அதுக்கேற்ற மாதிரி சிஸ்டமும் ஒரு வீடும் அவனுக்கு கொடுத்துருக்குங்க பவர் ஆகிறதுக்கு. அப்புறம் வந்துங்க ம்.
நம்ம ஹீரோ வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துடலாம், வெளியே போக தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு அங்கேயே அவர் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாருங்க. அப்புறம் ஒரு மரம்லாம் வெட்டிட்டு விவசாயம் பண்ணிட்டு நல்லா சேரு எல்லாம் செஞ்சுட்டு அவர் வீட்டுக்கு தேவையான பொருள் அப்புறம் மெடிடேஷன்லாம் பண்ணிட்டு அவர் வாழ்க்கையே நல்லா ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்க. அப்புறம் இந்த மாதிரி வாழ்க்கை யாருக்கு தான் கிடைக்கும், சூப்பராக ரொம்ப அருமையாக போயிட்டுருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சரி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாருங்க. அப்புறம் அவர் வேறு நம்ம ஒன்று கையில் எடுத்துகிட்டு வந்த மாதிரியே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு, ஓ கோடாலி நம்ம மரம் வெட்டலான்னு வந்தோம், கடைசியில் அங்கேயே விட்டு வந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாருங்க. அப்போ திடீர்னு வானெல்லாம் இடி இடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஐயோ போச்சு, நான் வேறு அங்கே வச்சுருந்தேனே எல்லாமே நனைஞ்சு போயிடும், என் துணி மீன் எல்லாமே நனைஞ்சிரும் அப்படின்ட்டு தலை தெறிக்க ஓடுறாருங்க வீட்டுக்கு. அதை வந்து டீமன் குயின் பார்த்துட்டு தாங்க இருக்கிறான், அவன் தான் ஹீரோவான்ட்டு. அப்புறம் நல்ல வேளை மழை வர்றதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம பப் இவர் தாங்க நம்ம ஹீரோ வளர்க்குற பப்பிங்க. அது வந்து வேறு குலைச்சிட்டே இருக்குதுங்க, என்னன்னு தெரில. ஏய் நீ குலைக்காம இரு, அமைதியாக இரு, மழையெல்லாம் வராது, அதுக்குள்ளே வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே சேஃபாக போயிடலாம் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்தா தூரத்தில் எங்கேயோ ஒரு நிழல் தெரியுதுங்க, ஒரு வௌவாலாட்ட. இந்நேரத்துக்கே பேட்டெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காருங்க. அப்புறம் அற்ப மனிதனே, யாரை பார்த்து வௌவாலுங்கிற, நான் உன்னை அழிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க டீமன் குயின்னு. ஓ இவங்க தான் டீமன் குயினா, ஐயையோ இவனே என்னை தேடி வந்துட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம டீமன் குயின் இருந்துட்டுங்க ஒரு அட்டாக்கை பண்ணுறாங்க. அது சின்ன அட்டாக் தாங்க. அது பண்ணோன்னே நானும் அட்டாக்குன்னு தாங்க நினச்சேன். ஆனால் அது வந்து ஹோலி சாடத்தாங்க அனுப்பிச்சி விட்டுருக்குறாங்க அவங்க. அந்த ஹோலி ஷாட் போனோடனே அவரோட கைக்கு வந்துடுதுங்க. அவர் தான் ஹீரோன்னு முடிவாயிருச்சுங்க. ஓ நீ தான் அப்போ என்னை அழிக்க வந்தவனா? ஐயோ அழிக்க வந்தவனும் இல்லை, அடிவாங்க வந்தவனும் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ராணி வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ தான் என்னை அழிக்க வந்தவன், அந்த ஹோலி ஷாடே உங்ககிட்ட தான் வந்துருச்சு விட்டனே தானா, இப்போ பாரு உன்னை நான் தான் அழிக்க போகிறேன், நான் தான் இந்த எலிசபெத் டீமன் குயின் அப்படின்ட்டு அவங்க வந்து பவர் அனுப்புகிறாங்க. நம்ம டாக்லாம் வந்து குலைச்சிட்டே இருக்குதுங்க. அதை பார்த்துட்டு நான் நம்ம ஹீரோவும் வேறு நம்ம கதை முடிய போகுது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சரி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கும் சண்டை போட தெரியாது, நம்ம வாழ்க்கை இவ்வளோதான்ட்டு ஏற்றுக்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே டோரை கதவை திறந்துட்டு போயிட்டாருங்க உள்ளுக்கு. இது வந்து டீமன் குயினுக்கு வந்து அது சரியான காண்டாயிருச்சுங்க. அவன் திரும்பி பார்த்துட்டு போகும்போது அவனுக்கு வந்து டீமன் குயினுக்கு வந்து முடிஞ்சா நீ செஞ்சு பாரு, என்னைய அழிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நீ உள்ளிக்கா போகிற, நான் இங்கே அழிக்க வந்திருக்கேன் அப்படின்ட்டு இந்த வீட்டோட சேர்த்து அழிக்கிற அப்படின்ட்டு ஒரு பெரிய அட்டாக்காக பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம பப்பி டாக் இருந்துட்டு அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சுங்க. அந்த ரோபோ டாக்கு அனலைஸ் பண்ணி இந்த அட்டாக் எப்படியெல்லாம் சமாளிக்கலான்ட்டு அதை எடுத்துருச்சுங்க. லாக்கெட் லாஞ்சரெல்லாம் டேஞ்சர்னு முடிவு பண்ணி ஆக்ஷன் மோடுக்கு தயாராகிடுச்சுங்க. அப்புறம் விட்டாங்க பாருங்கள் லாக்கெட் லான்ச் எல்லாம் அப்படியே போய் அது அந்த அட்டாக்கை டிஸ்ட்ராய் பண்ணிடுச்சுங்க. ஓ, நீ அந்த ஹீரோ வளர்க்குற நாய் தானே, ஓ ஹீரோ வளர்க்குறனால நீயும் சக்தியோட தான் இருப்ப, அப்போ நீயா நானா பார்த்துருவோம், முதல்ல உன்னையும் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் அவனை போய் முடிச்சிட்றேன் அப்படின்ட்டு ராணி இருந்துட்டு மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை தயார் பண்ணிட்டாங்க. இப்போ நீ என்ன பண்ணுறேன்னு பார்ப்போன்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம ரோபோடாக்கு வந்துட்டு இது கொஞ்சம் பெரிய ஆபத்தாக இருக்குது, கொஞ்சம் ஹை பவராக சார்ஜ் பண்ணிட்டு ஒரே அட்டாக்கு தாங்க. நம்ம ராணியோட காதுக்கிட்ட அப்படியே ஒரு சீட்டை அப்படியே முடியெல்லாம் தாண்டி போய் அதில் பட்டன்னு நம்ம ராணி நினைக்கிறாங்க, இந்த இத்துணூண்டு அட்டாக் என்ன பண்ணிட போகுது அவ்வளோ இது அப்படின்ட்டு பார்த்தா அது ஃபுல்லாமே இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சு போயிடுதுங்க. நம்ம ராணி இதுக்கு வாய்ப்பே இல்லை, இது எப்படி நடந்தது, இந்த இத்தினோண்டு பொம்மைக்குள்ளே இவ்வளோ சக்தியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ இருந்துட்டு வாழ்க்கை அவ்வளோதான், சரி நான் இங்கே தான் இருக்கிறேன் வாங்க அப்படியே படுத்த மாட்டிக்கே நான் செத்துறேன் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராணி இறங்கிட்டு சரி இது வரைக்கும் விளையாண்டது போதும் உன் கூட, இனிமேல் என் முழு சக்தியை நீ பார்க்க போகிற, நான் இது வரைக்குமே முப்பது பர்சன்டேஜ் பவரை தான் பயன்படுத்தினேன், இனிமேல் என் ஃபுல் பவரை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு நம்ம குயின் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை விட மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க ஃபுல் ரேஞ்சில் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம டி ரோபோடாக்கும் அந்த டீமன் குயினுக்கும் சண்டை ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் வெறி கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சண்டையை அவ்வளோ காட்டலைங்க. அப்புறம் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஒன் ஹவர் கழித்து நம்ம ஆள் தூங்கி எந்திரிச்சு வராங்க. ஒருவேளை கனவோ இல்லை கனவு மாதிரி இல்லை, இதுக்கு கதவை திறந்து பார்ப்பா அவ போயிட்டாளா என்னென்னு அப்படின்னு நைஸாக கதவை திறந்து பார்க்கலான்னு முடிவு எடுக்கிறாருங்க. அவர் அப்படியே சரி நமக்காக ஒரு வேளை காத்திருக்கா போல், அட்டாக் பண்ணாமல் பேசலாம்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு நைஸாக திறந்து பார்க்குறாங்க. நம்ம ரோபோடாக்கை வந்து அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணி கையில் பிடிச்சி வச்சுக்கிறாங்க ஃபுல் ரேஞ்சில். அதை உடச்சே போட்டாங்க நம்ம ரோபோடாக்கை. ஐயோ ரோபோடாக்கு உனக்கா இந்த நிலமை அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறாருங்க. அந்த டீமன் குயின் அடுத்து நீ தான்டா ஹீரோ அப்படிங்கிறாங்க. உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் ராணி, கொஞ்சம் பேசலாம் வாங்க உட்காந்து பேசலாம் அப்படின்ட்டுக்கிறாங்க நம்ம ஹீரோ.
அப்புறம் அவங்க வந்துட்டு இந்த டீமன் டாக்கு இந்த ரோபோ டாக்கே இவ்வளோ என்ன லிமிட்டுக்கு தள்ளிருச்சு, இவன் கூட சண்டை போடுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு அவங்க எனர்ஜியெல்லாம் காலியாகி தொப்புன்னு விழுந்துட்டாங்க. ஐயோ ராணி உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்கன்ட்டு நம்ம ஹீரோ வந்து கேட்குறாங்க. அப்புறம் அவங்க பவரெல்லாம் கம்மியாக ஆரம்பிச்சுன்னா அவங்களோட டீமன் ஃபார்ம் போயிட்டு ஹியூமன் ஃபார்ம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே போக போக அவங்க ட்ரெஸ் எல்லாம் காணாமல் போயிடுச்சுங்க. நம்ம ஹீரோவுக்கு வேறு மூக்குலேருந்து ரத்தமே வந்துருச்சுங்க. அப்புறம் அடுத்த சீனில் நைட்டே ஆயிடுச்சுங்க. உள்ளே தூக்கிட்டு வந்து அவங்கள கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஐயோ நான் எப்படி நான் உயிரோடு இருக்கேன், அவன் என்ன என்னை சாகடிக்கலையா? சாகடிக்கிறத விட அவன் என்னை கைது பண்ணி அவன் எவ்வளோ சக்திசாலின்னு எல்லாத்துக்கும் காட்ட விரும்புகிறான் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம டிவன் குயினு. இது என்ன சங்கிலி, இது உடச்செறிகிறான் பார் அப்படின்ட்டு அவங்க எனர்ஜி அனுப்புகிறாங்க. ஆனால் உடைக்க முடியலைங்க. ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது. சுற்றி இருக்கிற பொருளுமே சாதாரண மாதிரி தெரில. காட் சொன்ன மாதிரி இவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவனாக தான் இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ வராங்க. அவர் வந்துட்டு, மிஸ் நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா, இதோ உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ ஹீரோ என்னை ஏன் கொல்லலை, என்னை நீ கொல்லலைன்னா நான் உன்னை வந்து திரும்ப கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இல்லை இல்லை மிஸ்ஸு நீங்கள் அடிபட்டிருந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்தாங்க உங்களுக்காக நான் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டுருக்கிறேன், நமக்குள்ளே பகையெல்லாம் வேணாம், நம்ம பேசலாம் கொஞ்சம் நேரம், அப்புறம் தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது வந்துங்க நம்ம மிஸ்ஸுக்கு வந்து இப்படி புரிஞ்சிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இல்லைன்னா உன் கழுத்தை அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. அப் அப்புறம் வந்துட்டு கை விலங்கெல்லாம் அறுத்து விட்டாங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்து சரி நீங்கள் சாப்பிடுங்க மிஸ் அப்படின்ட்டு நைஸாக நழுவி வர்றாங்க வெளியே. இப்போ நம்மக்கிட்ட ஹீரோ சொல்கிறாங்க, இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணம் நான் என்ன, டீமன் குயினை அழிக்கிறது தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நான் ஏன் கொல்லவே இல்லை அப்படின்னு அவனே நன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு, நான் அப்போவே கொன்று இருக்கணும், இப்போ அவள் என்னை கொல்லணும்னு நினைக்கிறாளே, அவளை போய் காப்பாற்றினேனே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சிஸ்டம் சொல்லும் போதே கேட்டிருக்கோன்னு அப்படின்னு நினச்சிட்டாங்க. பரவாயில்ல என்கிட்டயும் ஒரு ஐடியா இருக்குது அப்படின்ட்டு அவளை என் ஃப்ரெண்டாக மாற்றிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லிவிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்றாருங்க. இந்த மாதிரி யாருமே யோசித்தது இல்லை அப்படின்ட்டு சொல்லி நினச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோபோ டாக் வந்து உடஞ்சிருச்சுல, அதை வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாருங்க. சரி ரோபோ டாக் உனக்கு இப்படி ஆயிடுச்சு, சரி, ஒன்றும் பண்ண முடியாது, நீ விட்டுட்டு வேற ஒரு ஆள் இருக்கிறான், அவனை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இதே மாதிரி நிறைய ஹீரோ கிட்ட டாக் இருக்குங்க. அது அடுத்த சாப்டரில் காட்டுவாங்க. சரி, ஓகே கைஸ், அடுத்த சாப்டரில் பார்க்கலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. Okay, thank you guys, bye.